ஒரு நாள் பூரா நம்ம பழமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம ரத்தம் சுத்தியாகுமா. அதோட பழம் சாப்பிட்ட பின்ன தண்ணி குடிக்கக்கூடாது. அதுக்காக தான் பாருங்கள், விருந்துகள் நடக்கிற இடத்துல நமக்கு கடைசியாக வாழைப்பழம் கொடுக்கறது அதுக்கு தான். தண்ணி நிறைய குடித்தாலும் உணவு செமிக்க கஷ்டப்படும். அதனால தான் சொல்லுவாங்க, அரை மணி நேரம் கழித்து தான் கடகடன்னு தண்ணி குடிக்கணும். ஆனால் நம்ம சாப்பிட்டு முடிச்சோமே கடகடன்னு குடிப்போம். அதுக்கு பதிலாக ஒரு வாழைப்பழத்தை விருந்துகளில் பாருங்கள், வாழைப்பழம் வைக்கிறது அதுக்கு தான், தாகத்தை அடக்கிறதுக்கு தான் கொடுக்குறாங்க. வாழைப்பழம் சாப்பிட்ட பின்ன பால் தான் குடிக்கணும், மோர் குடிக்கக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது. இந்த உடல் சமன் பூவம்பழத்தோட இப்போ சிலர் வந்து மூளை வியாதியில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க இந்த பூவம்பழத்தில் சீரகத்தை நல்லா பெரட்டிட்டு சாப்பிட்டாங்கன்னா மூளை நோய் சீக்கிரம் குணமாகுமா. நீரிழிவுக்கு பேயன் பழத்து கூட சீரகத்தை வச்சு சாப்பிட்டா நீரிழிவுக்காரங்களுக்கு நல்லதான். அதே மாதிரி வெந்தய பொடி, சிறுகுறிஞ்சாம்பொடி இதையெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாங்கன்னாலும் நீரிழிவு நோய் குணமாகுமா. கண் இன்னைக்கு வந்து நம்ம செல்லோடு இருக்கிறோம், கண்ணுக்கு நிறைய வேலை கொடுக்குறோம். இதை தீர்க்கிறதுக்கு தினம் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டிங்கன்னா கண்ணு கெடாதும், கண் பார்வை கூர்மைப்படுமா. நம்ம நிறைய ஸ்வீட்ஸு சாப்பிட்றத விட பழங்கள் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பழத்துடைய சர்க்கரை சத்து வந்து கெடுதலை செய்யாது. ஸ்வீட்ஸு இந்த சீனியில் செய்கிறது தான் கெடுதி தரும். அதனால் பழங்கள் நிறைய சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. யார் ஒரு வீட்டுக்கு நீங்கள் போனாலும் பழங்கள் வாங்கிட்டு போங்க. சிலர் வந்து என்னுடைய ரிலேஷன் ஒருத்தங்க ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு போனால் பயப்படுவாங்க, நீங்களே வச்சுக்கோங்க வேண்டாம்பாங்க. அதுக்காக அவங்க வீட்டுக்கு நாங்கள் பழமே தான் வாங்கிட்டு போவோம். இப்படி பழத்தினுடைய சுகர் வந்து அதிகம் கெடுதலை செய்யாது. நீங்கள் கொய்யா பழத்தில் மிளகுத்தூளும் இல்லை 2 உப்பும் போட்டு சாப்பிட்டீங்கன்னா வறட்டு இருமல் தீரும். வாழைப்பழத்தை நல்லெண்ணெயில் முக்கிக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா மூளை தொந்தரவு குணமாகி போகும். நைட்டு படுக்க போகும்போது நல்லெண்ணெயில் அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு சாப்பிட்டுட்டு தூங்குனீங்கன்னா மூளை தொந்தரவு காணாமலே போயிடும், நல்லா குணமாகிரும். அதனால வாழைப்பழம் எப்போவுமே நீங்கள் நைட்டு படுக்க போகையில் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே சாப்பிட்டுட்டீங்கன்னா மலச்சிக்கல்ங்கிறதே உங்களுக்கு இருக்காது.
அதனால நம்ம உடம்பு, நம்ம தோலெல்லாம் பளபளன்னு இருக்கணும்னா பழங்கள் நிறைய சாப்பிடுங்க. ஒரு நாள் முழுதும் நீங்கள் வாழைப்பழமே சாப்பிட்டுட்டே விரதமாக இருந்தீங்கன்னா உங்கள் ரத்தம் சுத்தியாகும். ரத்த சுத்தி ஆனாக்கா பிளாக்குகள் வராது. நம்மளால் அப்படி இருக்க முடியுதா? எந்த சாப்பாட்டை கண்டாலும் ஆசை வந்துடும். ரஸ்தாளி வாழைப்பழம் சுவை மிக்கது, ஆனால் பலத்தை இருக்கும். மலை வாழைப்பழம் எல்லாத்துக்கும் நல்லது. நோயாளியாக இருக்கிறவங்கெல்லாம் மலை வாழைப்பழம் கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் நோயிலிருந்து எழும்பிடுவாங்க. ஆனால் அதோடைய விலை ஜாஸ்தி. இந்த குழந்தை இல்லைன்னு வருத்தப்படுறவங்க இந்த செவ்வாழைப்பழத்தை 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா அந்த கவுண்ட்டு ஜாஸ்தியாகும். அதனால குழந்தை செல்வம் கிடைக்கும். அதே மாதிரி மாதுளம்பழமும் நிறைய சாப்பிடலாம். சாப்பிட்டாக்கா, அதாவது தினம் ஒரு பழம் மாதுளம்பழம் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு கருவுறுதல் எளிதாக இருக்கும். குழந்தை வேணும்னு ஆசைப்படுறவங்க தினம் ஒரு மாதுளம்பழம் பகல்லையும் இரவு படுக்க போகும்போது ஒரு செவ்வாழைப்பழமும் சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா பிள்ளை செல்வம் கிடைக்கும்.